Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸில் சிக்ஸ்த்து சம் நம்ம பார்க்க போகிறோம். சம் என்ன இருக்குன்னு பாருங்கள். தமிழ் மீடியத்தில் நானூற்றி ஐம்பதுக்கு குறைவாக உள்ள அனைத்து ஒற்றை மிகை முழுக்கள். நானூற்றி ஐம்பதுக்கு குறைவாக இருக்கணும்னா ஒற்றை முழுக்கள்னா ஒன்று, மூணு, அஞ்சுன்னு ஒற்றை எண்கள் வருமா? நானூற்றி ஐம்பதுக்கு குறைவுன்னா நானூற்றி ஐம்பது குறைவு எது ஒற்றை எண்? நானூற்றி நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் பார்க்கணும். இதே இங்கிலீஷ் மீடியத்தில் எப்படி கொடுத்துருக்காங்க? Find the sum of all பா odd positive integers. Odd நம்பர்ஸாக இருக்கணும், பாசிட்டிவ் நம்பர்ஸாக இருக்கணும், less than four fifty. Odd numbers என்னெல்லாம் வரும்? ஒன், த்ரீ, ஃபைவ் எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு போகும். ஃபோர் ஃபிஃப்டி விட கம்மிங்கிறனால ஃபோர் ஃபார்ட்டி நைன் வரைக்கும் எடுத்துக்கிறோம். இது டூ டூவாக ஆட் பண்ண ஆட் பண்ண அடுத்தடுத்த ஆட் நம்பர்ஸ் வந்துருமா? அதனால் கட்டாயம் இது ஏபி தான். ஸோ ஏபி ஈக்குவல் டு எழுதிக்கலாமா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன? ஏ. டி ஈக்குவல் டு என்ன பண்ணுவோம்? Second term minus first term, three minus one என்ன வரும்? டூ. லாஸ்ட் டேர்ம் கொடுத்துருக்காங்களா? எல் ஈக்குவல் டு எழுதிட்டோமா? எல் வந்தால் உடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? N. N equal to formula என்ன? L minus A by D plus one. இந்த ப்ளஸ் ஒன் தனியாக இருக்கணும். ஓகே, இது கூட சேர்த்தக்கூடாது, நியூமரேட்டர் கூட சேர்த்தக்கூடாது. ஓகே, ஈக்குவல் டு எல்லுக்கு பதிலாக இந்த ஃபோர் ஃபார்ட்டி நைன் மைனஸ் ஏக்கு பதிலாக ஒன்று பை டிக்கு பதிலாக ரெண்டு, இந்த ப்ளஸ் ஒன் தனியாக இருக்கட்டும். இதுலேருந்து ஒன்றை கழிச்சின்னா நானூற்றி நாற்பத்தெட்டு ரெண்டால் வகு இரநூத்தி இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று. ஆன்சர் என்ன வருது? என்னுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ். மொத்தம் எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது இதில்? இதில் மட்டும் இந்த ஒன்லேருந்து four forty nine odd numbers வரைக்கும் பார்க்கும்போது எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது, எத்தனை உறுப்புகள் இருக்குது? இரநூத்தி இருபத்தி அஞ்சு இருக்குது. சரி, இதுக்கு எஸ்என் கண்டுபிடிக்கலாமா? எஸ்என் ஃபார்முலா என்ன? லாஸ்ட் இருக்கிறதுனால n by two into A plus L போட்டுடலாம். நமக்கு தேவை என் என்ன? Two twenty five. அப்போ எஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு, என்னுக்கு பதிலாக இரநூத்தி இருபத்தஞ்சை போடு, அதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஈக்குவல் டு என் பை டூக்கு பதிலாக இரநூத்தி இருபத்தஞ்சு பை ரெண்டு இன்ட்டு ஏக்கு பதிலாக ஒன்று, இந்த ஒன்று எடுத்து போடுங்க, ப்ளஸ் எல்லுக்கு பதிலாக நானூற்றி நாற்பத்தொம்போது. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நானூற்றி ஐம்பது. இந்த நானூற்றி ஐம்பது இந்த ரெண்டையும் அடிச்சிடலாமா? இரநூத்தி இருபத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு. ஆன்சர் என்ன வருது? பெருக்கி பார்த்துக்கோங்க. ஆன்சர் என்ன வருது? ஐம்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, fifty thousand six twenty five, five zero six two five. இதுதான் ஆன்சர். ஓகேவா?